Welcome to in my channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி அதாவது ஆறாம் தேதி ப்ளஸ் டூ மாணவர்களுக்கான ரிசல்ட்டு வந்து வெளியிட போகிறாங்க அப்படின்ட்டு தமிழக அரசு பார்த்திங்கன்னா சொல்லியிருந்தாங்க. அதன் பிரகாரம் இன்றைக்கி காலையில் ஒரு ஒன்பது முப்பது மணிக்கு ப்ளஸ் டூ ரிசல்ட் ஆனது அனௌன்ஸ்மெண்ட் பண்ண போகிறாங்க. அந்த ரிசல்ட்டை வந்து உங்களுடைய மொபைலை யூஸ் பண்ணி நீங்கள் எப்படி ஆன்லைனில் செக் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து உங்களுடைய மொபைல் இருந்தாவே போதும். உங்கள் மொபைலில் பார்த்தீங்கன்னா க்ரோம் ப்ரௌசர் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. க்ரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிட்டு இதில் பார்த்தீங்கன்னா சர்ச் பாரில் T N results ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணிக்கோங்க. அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணி சர்ச் கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கீழே வந்து T N board result T N result nic dot in அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெப்சைட் வரும். அந்த வெப்சைட் வந்து கிளிக் பண்ணிக்கங்க. இந்த வெப்சைட்டுக்கான லிங்கை பார்த்தீங்கன்னா டேரெக்டாக வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துட்றேன். நீங்கள் டேரெக்டாக அந்த வெப்சைட்டை கிளிக் பண்ண உடனே இந்த பேஜுக்கு வந்து வந்துடுவீங்க. இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, plus two result is expected to Monday, அதாவது ஆறாம் தேதி மே காலையில் ஒன்பது முப்பது மணிக்கு பார்த்தீங்கன்னா ரிசல்ட் வந்து வெளியிடுற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா அந்த பேஜ் வந்து அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரையும் டேட் ஆஃப் பர்த்தையும் போட்டு செக் பண்ணுற ஆப்ஷன் ஒன்றும் வரல. ஒம்பதரை மணிக்கு பார்த்தீங்கன்னா செக் பண்ணி பாருங்கள் இன்றைக்கி காலையில். இதுக்கு அடுத்த பிரகாரம் பார்த்தீங்கன்னா ஒரு மொபைல் ஆப் மூலிமா செக் பண்ணுற மாதிரி ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு ஃபெசிலிட்டி வந்து கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணிங்க. உங்களுடைய ப்ளே ஸ்டோர் வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு T N results ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணிக்கங்க. அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ண உடனே இதில் பார்த்தீங்கன்னா இதை கொடுத்துருக்காங்க பாருங்கள், T N result plus two result அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதை வந்து கிளிக் பண்ணிக்கங்க. அதை கிளிக் பண்ண உடனே அந்த ஆப்பை பார்த்தீங்கன்னா இன்ஸ்டால் பண்ணிக்கங்க. அந்த ஆப் இன்ஸ்டால் பண்ண உடனே அந்த ஆப் ஓப்பன் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் ஒரு இன்டர்ஃபேஸ் வந்து உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா வியூ your plus two ரிசல்ட்டுன்னு இருக்குது பார்த்தீங்களா. அதை வந்து கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு நெக்ஸ்ட் பேஜ் இந்த மாதிரி வந்து ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வந்து மேலே வந்து என்ட்ரு பண்ணிக்கோங்க. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்து, உங்களோட டேட் ஆஃப் பர்த்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஸ்லாஷ் போட்டு உங்களோட டேட் ஆஃப் பர்த்தை வந்து என்ட்ரு பண்ணிவிட்டு அதுக்கு கீழே கெட் மார்க்குன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். அந்த ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சர்டன் மினிட்ஸ் லோட் ஆகி ஆகிட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுடைய நேம் வந்து மேலே வரும், உங்களுடைய ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரு, அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய சப்ஜெக்டோடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் வரும். இதில் பார்த்தீங்கன்னா இன்டர்னலில் நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்துருக்கிறீங்க, அப்புறம் தியரியில் எவ்வளோ மார்க் எடுத்துருக்கீங்க, ப்ராக்டிக்கல் எவ்வளோ மார்க் கொடுத்துருக்காங்க, டோட்டல் மார்க் எவ்வளோ, இது எல்லா எல்லாத்தையும் நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். இந்த லாஸ்ட்டாக வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள், பின்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். அது பின்னு கொடுத்தா எல்லாமே வந்து பாஸு, எஃப்னு கொடுத்தா ஃபெயிலு. உங்களோட டோட்டல் மார்க் எல்லாம் வந்து கீழே வந்து தெரியும். இந்த ரெண்டு மெத்தடை யூஸ் பண்ணி உங்களுக்கான ரிசல்ட்டை வந்து நீங்களே உங்களுடைய மொபைலை வந்து ஈஸியாக வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். மறக்காமல் நம்மளோட சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்மளோட சேனலை வந்து ஃபாலோ பண்ணிவிட்டு வாங்க. யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளோட சேனலில் வந்து அப்டேட் பண்ணிகிட்ருக்கிறேன். இன்னொரு நல்ல வீடியோவோட சந்திக்கலாம். வணக்கம்.